ஆரோனின் கோத்திரத்தை என்ன பண்ணியாச்சு? கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஆரோன் கோத்திரத்தை கண்டுபிடிச்சாலும் ஆரோன் உள்ள போனோம், அந்த கோத்திரம் உள்ள போனோம், பிரதான ஆசாரியன் உள்ள போகணும்னா என்ன தேவை? பலி தேவை. எண்ணாகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, 2-3 வசனம். நீ இஸ்ரவேல் புத்திரரோடு கர்த்தர் கற்பித்த நியாய பிரமாணமாவது, அப்படிதானே இருக்கு, வாசிங்க.
கர்த்தர் கற்பித்த நியாயப்பிரமாணமாவது பழுதற்றதும் ஊனமில்லாததும் நுகத்தடிக்கு உட்படாததுமாகிய
பழுதற்றதும் ஊனமில்லாததும் நுகத்தடிக்கு உட்படாததுமாகிய
சிவப்பான ஒரு கிடாரியை உன்னிடத்தில்.
இந்த சிவப்பான கிடாரத்தை சர்வாங்க தகன பலியா தெளித்து சாம்பலாக்கி தண்ணியில கரைச்சி பிரதான ஆசாரியனுடைய காது மடல்கள், ட்ரெஸ் எல்லாத்தையும் துவைக்கணும். அப்பதான் அவன் எங்க போனோம்? ஆசாரி கூட போகணும். இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, அப்ப இன்னும் பலி இருக்குதா? பலி இல்லை, முடிஞ்சிருச்சு. இயேசு கிறிஸ்துவோட பலி என்ன செஞ்சிருச்சு? முடிஞ்சிருச்சு. ஆனால் யூதர்கள் இன்னும் அதை என்ன செய்யல? ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க என்ன செய்யறாங்க? இன்னும் பலி செலுத்திட்டே இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் பலி செலுத்துறான். நிறைய இனத்துக்காரன் என்ன செய்யறான்? பலி செலுத்திட்டே இருக்கான். யூதனும் செலுத்துறான். அப்ப இயேசு கிறிஸ்துவோட ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லாம் இன்னும் என்ன செலுத்திட்டே இருப்பாங்க? பலி செலுத்திக்கிட்டே இருப்பாங்க. இப்போ யூதர்கள் வரும்போது வேதம் சொல்லுது 9:27 தானியேல் புஸ்தகம், அவர்கள் பலி செலுத்துவார்கள். பலி செலுத்தணும்னா என்ன வேணும்? சிவப்பான கிடாரி வேணும். சிவப்பான கிடாரிங்கிறது இதுதான். இது 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு உயிரினம். இது அதுக்கப்புறம் இஸ்ரவேல் தூத்து போடப்பட்ட பிறகு, அதாவது இஸ்ரவேல் தேசத்தோடு எல்லாம் போன பிறகு இந்த இனமும் என்ன செஞ்சிருச்சு? போயிருச்சு, இல்லாம போயிருச்சு. ஆனா வேதம் சொல்லுது கடைசி காலத்துல என்ன சொல்லுது வேதம்? கடைசி காலத்துல இந்த பலி வரும் அப்படின்னு வேதம் சொல்லுது. இப்போ ஒரு 20 வருஷமா இந்த பலிக்கான பொருளை தயார் பண்றதுக்கு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. 2000வது வருஷத்துல ஜென்னான்னு சொல்லக்கூடியதான ஒரு ஸ்பெயின் நாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட டிஎன்ஏல இருந்து முழுவதும் சிவப்பா இருக்கிற ஒரு கிடாரியை ரெடி பண்ணாங்க யூதர்கள். இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணி சிவப்பான கிடாரி தயாரிச்சாச்சு, ரெடி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி பார்த்தா அதோடைய உடம்புல ஒரு ஒயிட் பேச்சஸ் வந்துருச்சு. ஒயிட் பேச்சஸ் வந்ததுனால இதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இங்க இருக்கு பாருங்க, ஒயிட் பேச்சஸ் வந்துருச்சு ஜென்னான்னு சொல்லி. அதனால என்ன ஆயிடுச்சு? திருப்பி ஆராய்ச்சி நடந்துட்டே இருந்துச்சு. ஆனால் தீர்க்க தரிசனம் கர்த்தர் சொன்னபடி 2018, அதான் நான் சொல்லுவேன், இந்த 2018 மிக முக்கியமான வருஷம். சகரியா 12:6 நிறைவேறினது. அப்புறம் எருசலேம் தேவாலயமாக வந்தது. திருப்பி அதே ஸ்தானத்தில் இந்த பலி பொருள் கிடைச்சது. எல்லாமே 2018. 2018 ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி மீண்டுமாக சிவப்பான கிடாரி, பலி பொருளுக்கான கிடாரி ரெடியாகி விட்டது. பாருங்க, ஆகஸ்ட் 28 கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக தேவ தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது. அல்லேலூயா. 2000 வருஷம் கழிச்சு ஒரு உயிரினம் கர்த்தர் சொன்னபடியே வேதத்தில் உள்ளதை எல்லாம் இப்போ மீண்டும் திரும்பி வருகிறது. எருசலேம் வந்துச்சு, இஸ்ரவேல் வந்துச்சு, ராஜா வந்துட்டாரு, தலைநகரா மாறிடுச்சு. இப்போ தேவாலயத்துக்கான அடிக்கல் எல்லாமே, தேவாலயத்துக்கான எல்லா பொருளும் ரெடி. இப்போ பலி பொருளும் தயாராகி விட்டது. அல்லேலூயா. இனி கண்டிப்பாக காலம் செல்லவே நம்முடைய தலைமுறையில், அதுவும் இந்த குறிப்பிட்ட 20 வருஷத்துக்குள்ள எல்லா தீர்க்க தரிசனங்களும் வேகமாக நிறைவேறி தொடங்கிவிட்டது. இப்போ கடைசியா ஒரே ஒரு காரியம், இவ்வளவும் தயாரா இருக்குது, ஏன் இன்னும் தேவாலயம் வரவில்லை?
கவனிங்க, இதுதான் தேவாலயத்தினுடைய மாடல். இந்த டெம்பிள் இன்ஸ்டிடியூட் இவங்க கொடுத்துருக்குறாங்க. இதுதான் அஃபிஷியல் மாடல். மூன்றாவது தேவாலயம் இப்படித்தான் வரப்போகுது. பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. வருகையில் போகிறவங்க இதை பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் போயிட்ட பிறகு இது கட்டுவாங்க, நீங்கள் பார்க்க போகிறதில்ல, உங்களுக்கு தெரியாது. போகாதவங்க கவலைப்படாதீங்க, இருந்து பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எல்லாம் வேகமாக பார்ப்பாங்க பாருங்க. இப்போ கவனிங்க, இதான் வரப்போகிற தேவாலயத்தினுடைய மாடல். எல்லாமே ரெடி. வால் கலர்லேருந்து ஸ்க்ரீன் கலர்லேருந்து உள்ளே போடக்கூடிய அத்தனையும் ரெடி பண்ணி ஃபைனலைஸ் பண்ணி டெண்டரும் கொடுத்தாச்சு கட்டுறதுக்கு. எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இதான் இது அரசாங்கத்துக்கிட்டையும் சொல்லி நாங்கள் கட்ட போறோம்னு சொல்லி தான் அந்த ரெண்டு மாஸ்க்கு நடுவில் அவங்க என்ன செஞ்சாங்க, போனாங்க. ஆனால் அரசாங்கம் என்ன பண்ணிருச்சு, தடுத்துருச்சு, கட்டக்கூடாதுன்னு சொல்லிருச்சு. அதுக்கு காரணம் அரசாங்கம் அல்ல, கர்த்தருடைய பிளான். அது என்னன்னு உங்களுக்கு சொல்லிட்டு நான் முடிப்பேன். நல்லா கவனிங்க. இப்போ தேவாலயத்துக்கான எல்லாமே ரெடி ஆகி விட்டது. இப்போ மொத்தம் ரெடி பண்ணி தேவாலயம் கட்டுவதற்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இதான் ஃப்ளோர் கலரு, வால் கலரு எப்படி வரப்போகுது, இந்த பேட்டர்ன் கர்டன் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும் மாடல்னு சொல்லி அத்தனையும் ரெடி பண்ணி வெளியிட்டாச்சு வீடியோ. இப்படி தான் வரப்போகுதுங்கிறதையும் அவங்க சொல்லிட்டாங்க. சரி கவனிங்க, ஏன் இன்னும் தேவாலயம் வரவில்லை? இவ்வளோ ரெடியாக இருக்கே. உலகத்தில் உள்ள மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கெல்லாம் டெண்டர் கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்து எல்லாரும் கொட்டேஷன்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அதில் ஜப்பானை சார்ந்த ஒரு நிறுவனம் வந்த நியூஸ் தான். ஜப்பானை சார்ந்த ஒரு நிறுவனம் மீண்டும் தேவாலயம் கட்டுவதற்கு நாங்கள் கேட்குற இடத்தையும் பொருளையும் கொடுத்தா 24 மணி நேரத்தில் கட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ வராது தேவாலயம். பைபிள் படி முதல் 3.5 வருஷத்துல தான் என்ன வரணும்? தேவாலயம் வரணும். அதை கட்டி கொடுக்குறவனா யார் வரணும்? அந்தி கிறிஸ்துவானவன் வரணும். அவன் சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி ராஜ்யத்தை கட்டி கொள்ளுவான்னு தானியேல் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 21வது வசனம் சொல்லுது. அப்போ இந்த தேவாலயம் ஏன் இன்னும் வரவில்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா கவனிங்க, தேவாலயம் இந்த இடத்துல தான் வரணும். கர்த்தர் சொன்னபடி இந்த இடத்துல தான் தேவாலயம் வரணும். இந்த தேவாலயம் அங்கே வரணும்னா அது வரைக்கும் இது நிற்கும். ஏன் அப்படின்னா கவனிங்க, தேவனுக்கு எப்பவுமே பூமியில தேவ ஜனங்களோட இடைப்படுறதுக்கு ஒரு இடம் வச்சிருப்பாரு. தேவன் எப்பவுமே ஃபர்ஸ்ட் ஏதேன்ல இடைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அவன் ஏதேனை விட்டு வெளியே வந்துட்டான். அதுக்கப்புறம் தேவன் ஜனங்களோட என்ன செய்யல, ஒரு இடமா அவருக்கு இடைப்படலை. அதுக்கப்புறம் மோசையோட மலை மேலே பேசிக்கிட்டே இருந்தார். அப்புறம் சொன்னார் மோசே கிட்ட, நாங்கள் உங்கள் நடுவிலே வாசம் பண்ணும்படிக்கு எனக்கு ஒரு என்ன செய்யுங்க, கூடாரத்தை உண்டாக்க சொன்னார். அந்த கூடாரத்துக்குள்ள கர்த்தர் பேசிக்கிட்டே இருந்தார் தாவீது காலம் வரைக்கும். தாவீது சொன்னார், நான் வீட்டில் இருக்கிறேன், அவர் கூடாரத்தில் இருக்கிறாரு, ஒரு ஆலயத்தை கட்டுவோம்னு. சாலமோன் காலத்தில் என்ன செய்யப்பட்டது? ஆலயம். அந்த ஆலயம் கட்டணும்னு கர்த்தர் சொன்னார், இங்கே என்றென்றைக்கும் நான் வாசம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த தேவாலயம் அவங்க அக்கிரமம் செஞ்சதுனால அந்த தேவாலயம் என்ன செய்யப்பட்டது? இடிக்கப்பட்டது. 70 ஆண்டுகள் கழித்து செருபாபேலுக்கு சொன்னார், திருப்பி என்ன செய்ய? கட்டுவு. முந்தின ஆலயத்தை பார்க்கிலும் பிந்தின ஆலயம் மகிமையுடையதாக இருக்கும். திருப்பி அங்கே இருந்தார். ஒரு 400 வருஷம் ஆண்டவர் அங்கே தான் இருந்தார். திருப்பி அவங்க ஆலயத்தில் எல்லாம் அருவருப்பு செஞ்ச உடனே கர்த்தர் அந்த ஆலயத்தை இடிப்பதற்கு சித்தம் கொண்டார். அந்த ஆலயம் இடிக்கப்பட்டது. இப்போ தேவன் அங்கிருந்து புறப்பட்டு வேறொரு இடத்தில் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அது யாருன்னா, அதான் புறஜாதியார் மத்தியில உங்கள் மேலும் என் மேலும் கர்த்தர் வாசமாய் இருக்கிறார். கர்த்தருடைய ஆலயம் நாமளா இருக்கும். அதான் வேதம் சொல்லுது, நாம் கர்த்தருடைய ஆலயங்களாக இருக்கிறோம். வெளிப்படுத்தல் விசேஷம் 2ஆம் அதிகாரத்தில் 7 சபை இருக்குது. இந்த 7 சபையும் நல்லா பாருங்க. எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்தரா, சர்தை, பிலடெல்பியா, லவோதிக்கேயா. 7 சபையும் பாருங்க, இஸ்ரவேலுக்கு வெளியே தான் இருக்கும், இஸ்ரவேலுக்கு உள்ள இருக்காது. 7மே கான்ஸ்டன்டைனோப்பிள், அதாவது இப்ப இருக்க துருக்கி, துருக்கியில தான் 7 சபையும் இருந்துச்சு. அதோட அர்த்தம் என்னன்னா, கர்த்தர் இஸ்ரவேலை விட்டு வெளியே போயிட்டார், புறஜாதியார் இடத்துல போயிட்டார்னு அர்த்தம். கர்த்தருடைய வாசஸ்தலம் எங்க இருக்குது இப்போ? புறஜாதியார் இடத்துல இருக்கு. இந்த புறஜாதியார் காலம் இந்த சபை இருக்கிற வரைக்கும் இந்த தேவாலயம் வராது. மூணாவது தேவாலயம் என்ன செய்யாது? வராது. இந்த வந்த உடனே அதை இடிச்சிட்டாரு. இது இருக்கிற வரைக்கும் அது என்ன செய்யாது? வராது. ஏன் வராது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தேவாலயம் நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணம் என்பது தண்டனை. இப்ப நம்ம ஆலயம் இருக்குது, இது கிருபையின் பிரமாணம். கிருபையின் பிரமாணம் என்பது மன்னிப்பு. மன்னிப்பும் தண்டனையும் ஒன்னா இருக்கவே முடியாது. ஒரு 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 வழக்குக்கு ஒன்று மன்னிப்பு கொடுக்கணும், இல்லைன்னா என்ன செய்யணும்? தண்டனை கொடுக்கணும். நான் உன்னை மன்னித்து 7 வருஷம் சிறைச்சாலையில் போடுறேன்னு சொல்ல முடியாது. ஒன்று மன்னிச்சு ரிலீஸ் பண்ணிடணும், இல்லை ஜெயிலில் போட்டுறணும். நியாயப்பிரமாணம், தண்டனை, இது ரெண்டும் ஆப்போசிட். அதுக்கு தான் சொல்றேன், கிருபையின் பிரமாணமும் நியாயப்பிரமாணமும் ஆப்போசிட். இது இருக்கிற வரைக்கும் அது வராது, அது இருக்கிற வரைக்கும் இது வராது. அதான் நான் சொல்றேன், இந்த ஆலயம் இருக்கிற வரைக்கும் இந்த ஆலயம் என்ன செய்யாது? வராது. இப்போ நான் ஆப்போசிட்டா சொல்றேன், அந்த ஆலயம் வருகிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஆலயம் போக போகிறதுன்னு அர்த்தம். அந்த ஆலயம் எவ்வளவு வேகமா வருதோ இந்த ஆலயம் அவ்வளவு வேகமா போக போகுதுன்னு அர்த்தம். அதைத்தான் சொல்றேன், கிருபையின் காலம் முடிவடைய போகிறது. இதைத்தான் சொல்றோம், கர்த்தருடைய வருகை வரப்போகுது. நாம் எல்லாம் போக போகிறோம். நம்மை கொண்டு போய் கர்த்தர் எங்க செய்ய போறாரு? மத்திய ஆகாயத்தில் வைக்க. எல்லாருமே சொல்றாங்க, அது எப்படி வருகை வரும்? உபத்திரவ காலத்தில் போகும். போகாது. உபத்திரவ காலத்தில் இந்த ஆலயம் தான் இருக்கும். உபத்திரவ காலத்துல இந்த ஆலயம் இருக்கும், இந்த ஆலயம் இருக்காது. இருக்க கூடாது, இருக்கவும் முடியாது. கிருபையின் பிரமாணம், நியாயப்பிரமாணம் முடிஞ்சு கிருபையின் பிரமாணம் ஸ்டார்ட் ஆச்சு. இயேசு சொல்றாரு, எல்லாம் முடிந்தது. கிருபையின் பிரமாணம் முடிஞ்ச பிறகு பரிசுத்தாவின் மூலமா, சாரி, நியாயப்பிரமாணம் முடிஞ்ச பிறகு பரிசுத்தாவின் மூலமா கிருபையின் பிரமாணம் ஸ்டார்ட் ஆச்சு. அதே மாதிரி கிருபையின் பிரமாணம் முடிஞ்சாதான் திருப்பி நியாயப்பிரமாணம் வரும். நான் சொல்றது புரியுதா? அப்ப இந்த ஆலயம் இருக்கிற வரைக்கும் இந்த ஆலயம் வராது. அப்ப இந்த ஆலயம் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஆலயம் முடிய போகிறது. அது எவ்வளவு வேகமா வருதோ இது அவ்வளவு வேகமா போக போகுதுன்னு அர்த்தம். அல்லேலூயா. Everything is ready.
எல்லாமே ரெடி ஆயிருச்சு. கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது. நம்ம காலத்துல மூன்றாவது தேவாலயம் கட்டுவதற்கான அத்தனையும் ready. Everything is ready. இப்போ என்ன வேணும்? நாம ரெடி ஆயிட்டோம்னா இது வந்துடும். ஏன் கர்த்தர் இன்னும் இதை வந்து இந்த இந்த இதை வச்சிருக்கிறார் தெரியுமா? நமக்காக தான் வச்சிருக்கிறார். இந்த இடம் கிடைச்சா உடனே கட்டிடுவான், இமிடியேட்டா கட்டிடுவான். இந்த ஆலயம் போகிற வரைக்கும் அது அங்கே தான் இருக்கும். இந்த ஆலயம் போகும்போது, வருகையை ஒட்டி போகும்போது மூன்றாம் உலக யுத்தத்தில் இது இடியும். நான் என்ன